நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரம் எங்கு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்தெந்த பகுதிகளில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும், இந்திய நேரப்படி எப்பொழுது இந்த கிரகணமானது நிகழ உள்ளது என்பதை பற்றியும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். வருடத்திற்கு இரண்டு சந்திர கிரகணம், இரண்டு சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இந்த நிகழக்கூடிய கிரகணமானது எந்தெந்த பகுதியில் தெரியும், கிரகணம் தொடங்கும் மற்றும் கிரகணம் முடியக்கூடிய நேரங்கள் என்ன, என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான செயல்களை செய்யக்கூடாது என்பது பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்வோம். சூரிய கிரகணம் விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் கொண்ட ஒன்றாகும். கிரகங்களின் போது பல மக்கள் அதை நேரில் காண துடிப்பதோடு பலர் பழமையான நம்பிக்கைகளை பின்பற்றுவதும் இயல்பான ஒன்றாகும். எனவே கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய வழிமுறைகள் மற்றும் தவிர்க்க வேண்டிய செயல்களை பற்றியும் தெரிந்து கொள்வோம். இந்த ஆண்டு மார்ச் மாதத்தின் இரண்டாவது முறையான சந்திர கிரகணம் கிரகணம் நிகழ்ந்துள்ளது. இது சூரிய கிரகணமாகும். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நிகழ உள்ளது. இதை ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிக் உள்ளிட்ட உலகின் சில பகுதிகளில் காண முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய நேரப்படி பகல் இரண்டு இருபது மணிக்கு துவங்கி மாலை நான்கு பதினேழு மணிக்கு உச்சமடைந்து மாலை ஆறு பதிமூன்று மணிக்கு நிறைவடைய உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது எனவும் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் என்பது பகல் பொழுதில் நிகழ்வால் அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கவும் தவிர்க்கவும் வேண்டும் என சொல்லப்படுகிறது. உணவுகளை மூடி வைத்து பாதுகாக்க வேண்டும். கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெடக்கூடும் என்பதால் அவற்றை மூடப்பட்ட உரை மூடிய பானைகளில் வைத்திருக்கவும், சில துளசி இலையை அல்லது தர்பை புல்களை உணவில் வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். கிரகணத்திற்கு பிறகு தூய்மையாக குளிக்க வேண்டும். கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமான குளித்துவிட்டு வீட்டில் வீட்டு சூழலை தூய்மைப்படுத்துவதே நல்லது. கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்க வேண்டியவை. கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தின் நேரத்தில் வெளியில் செல்வதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இதனை இதனால் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படலாம். கிரகண நேரத்தில் உறங்க வேண்டாம். கிரகணத்தின் போது உறங்குவதை பலர் தவிர்க்கிறார்கள் தவிர்க்கிறார்கள். ஏனெனில் அது உடல் மற்றும் மனச்சோர்வை அதிகரிக்கக்கூடும் என நம்பப்படுகிறது. சாப்பிடக்கூடாது. கிரகணத்தின் போது சமைத்த உணவுகள், வெங்காயம், பூண்டு, அசைவம் ஆகியவற்றை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இவைகள் உடலுக்கு தீங்கினை ஏற்படுத்தும் என்றும் கூறுகின்றனர். கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. கத்தி, கத்திரிக்கோள் போன்ற கூர்மையான ஆயுதங்களை சூரிய கிரகணத்தின் போது பயன்படுத்தக்கூடாது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் கிர சூரிய கிரகணம் இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழ்கிறது. இந்த நிகழ்வானது இந்திய நேரப்படி இரண்டு இருபது மணிக்கு துவங்கி மாலை நான்கு பதினேழு மணிக்கு உச்சமடைந்து மாலை ஆறு பதிமூன்று மணிக்கு நிறைவடைய உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது என்றும் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் என்பது பகல் பொழுதில் நிகழ்வால் அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் பகல் நேரத்தில் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தை பொறுத்து சில வகையான வழிமுறைகளையும் உணவு கட்டுப்பாடுகள் செய்யக்கூடாத செயல்களை பின்பற்றி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் இந்த வழிமுறையானது முன்னோர்களின் அடிப்படையில் சில வகையான வழிமுறைகளை பின்பற்றப்பட்டு வருவது. அதேபோல் வந்து ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் இந்த கிரகணமானது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. இதன் அடிப்படையில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிக் உள்ளிட்ட உலகில் பல பகுதிகளில் இந்த சூரிய கிரகணத்தை காண முடியும், இந்தியாவில் பார்க்க முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்களை பற்றி கமெண்ட் செக்ஷன் பாருங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.